அண்மையில் வெளியான தரம் 5 மாணவர்களுக்கான புலமைப் பரிசில் பரீட்சையில் 8 புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தி பெற்ற மட்டக்களப்பு காத்தான்குடி மெத்தப்பள்ளி வித்தியாலய மாணவர்களான அபூபக்கர் 144 புள்ளிகள், ஹாசிப் 141 புள்ளிகள், ஆசியா 138 புள்ளிகள் மற்றும் மகீஸ் 133 புள்ளிகள் ஆகியோருக்கு மட்டக்களப்பு மாவட்ட சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் தலைவர் அல்ஹாஜ் மீரா சாஹிபு நேற்று புதன்கிழமை 10/9/2025 பாடசாலைக்கு விஜயம் செய்து மாலை அணிவித்து பரிசுப் பொதிகளையும் வழங்கி கௌரவித்தார். அத்தோடு பாடசாலை அதிபர் திருமதி எம்.எம். ஹக்கீம், பிரதி அதிபர் எம்.பி.என். மின்ஹாஜ் மற்றும் வகுப்பாசிரியர் எஸ்.எம். ரினீஸ் அஹமட் ஆகியோரும் இதன்போது தலைவர் மீரா சாஹிபால் பாராட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சாதனை படைத்த மாணவர்களையும் அவர்களை ஊக்கப்படுத்திய அதிபர் மற்றும் வகுப்பாசிரியரையும் தென்றல் செய்திகள் மனதார வாழ்த்துகின்றது.